அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த பொருட்பால் அரசியல் என்ற பகுதியிலே பெரியாரை துணைக்கோடல் என்ற அதிகாரத்தின் 443வது குறளாக தெய்வப்புலவர் திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் என்றால், அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமராக் கொளல் என்று சொல்லுகின்றார். அதாவது அரியவற்றுள் எல்லாம் அரிதே என்றால் ஒரு அரசனுக்கு விசேஷமானவற்றுள் எல்லாம் மிகவும் விசேஷமானது எது என்றால் பெரியாரை பேணி என்றால் அறிவுடைய சான்றோர்களை பேணி அவர்களை பாதுகாத்து அல்லது அவருக்கு வேண்டிய செய்து அவருக்கு எதெல்லாம் விருப்பமோ அதை செய்து, தமரா கொளல் தமக்கு உறவினராக வைத்து கொள்ளுதல், தமக்கு நட்பாக வைத்து கொள்ளுதல் என்பதாகும். ஒரு வேந்தனுக்கு அல்லது அரசனுக்கு மிகச் சிறப்பானது எது என்றால் தம்மை விட வயதில் மூத்த அனுபவம் வாய்ந்த அறிவுடையவர்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்து கொடுத்து அவர்களை மகிழ்வித்து தம்மோடு இணக்கமாக வைத்துக் கொள்ளுதல் என்பது மிகப்பெரிய ஒரு அரணாக அமையும், பாதுகாப்பாக அமையும் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். இதற்கு சிறந்த உதாரணம் என்று சொன்னால், கங்கானுஜன் பாகீரதி என்ற தம்பதி இருந்தார்கள். இருவரும் மிக இணக்கமாக வாழ்ந்து வந்தார்கள். அன்புடைய கணவன் மனைவி. கங்கானுஜன் என்பவன் பூஜை புனஸ்காரம் செய்வது, வைதிகம் செய்வது என்று தன்னுடைய வாழ்க்கை நடத்தி வந்தார். அவருடைய மனைவி பாகீரதி தங்களிடமிருந்த எருமைகளை வயலுக்கு அனுப்புவது, நீர் இறைப்பது, வண்டி இழுப்பது போன்ற பணிகளுக்கு அனுப்பி வருவாய் ஈட்டி வந்தார்கள். இவர்கள் இருவரும் வருவாய் ஈட்டி வந்தாலும் கூட இவர்கள் குழந்தை பாக்கியம் கிடையாது. ஆகவே தங்களுடைய வருவாயை இவர்கள் ஏழைகளுக்கு உணவளிப்பது, சான்றோர்களுக்கு பணிவிடை செய்வது என்று செலவழித்து வந்தார்கள். அப்படித்தான் அந்த இவர்கள் இருந்த ஊருக்கு ஒரு மகான் வருகின்றார். வருகின்ற மகான் அவரை பித்தர் என்று பற்றி நினைத்துக் கொண்டிருப்பார்கள், யாரும் கவனிக்க மாட்டார்கள். என்றாலும் கங்கானுஜனும் பாகீரதியும் அவர் மகானோ இல்லையோ வந்தவர் என்ற காரணத்தால் அவர்களுக்கு பணிவிடை செய்வார்கள், போய் போய் உணவு கொடுப்பார்கள். ஒரு முறை அந்த மகான் பாம்பு கடித்து இறந்த ஒரு சிறுவனை உயிர் மீட்டு கொடுப்பார். அப்பொழுதுதான் ஊர் மக்கள் எல்லாம் தெரிந்து கொள்வார்கள் இவர் பெரிய மகான் என்று, மந்திர சக்தி உள்ள தெரிந்து கொள்வார்கள். ஆனால் கங்கானுஜனோ பாகீரதி அதை பற்றியெல்லாம் இல்லாமல் ஊருக்கு வந்து ஒரு பெரியவரை பணிவிடை செய்வார்கள். அவர்கள் இருக்கின்ற பொழுது போய் போய் உணவு கொடுப்பார்கள். அப்பொழுதுதான் அந்த மகான் சொல்லுவார், நீ உன்னை வருத்தி கொள்ளாதே கங்கானுஜா, எப்போதெல்லாம் எனக்கு பசிக்கின்றது உணவு, நானே உன் வீட்டுக்கு வருகின்றேன், நீ வந்து உணவு தர வேண்டாம் சொல்லிவிடுவார். சரி என்று நிறுத்தி விடுவார்கள். ஒரு முறை அப்படித்தான் கங்கானுஜர் வெளி வேலையாக சென்றிருக்கின்ற பொழுது பாகீரதி வீட்டில் இருப்பாள். இந்த மகான் வீட்டுக்கு வருவார். வந்ததும் வரவேற்று அமரச் சொல்வாள், உணவு தயார் செய்வாள். அப்பொழுது இந்த மகான் சொல்வார் பாகீரதியிடம், நீ உன் எருமைப்பால் எடுத்து கொண்டு வா, எனக்கு அந்த பால் அருந்த வேண்டும், கொண்டு வா என சொல்வார். அப்பொழுதுதான் பாகீரதி சொல்வார், சுவாமி மன்னிக்க வேண்டும், என்னுடைய மாடு மலடு, அதில் பால் கிடையாதே என சொல்லுகின்ற பொழுது, இல்லை இல்லை நான் சொல்லுகின்றேன், போய் கறந்து வா, பால் எடுத்து வா என சொல்லுவார். என்ன ஆச்சரியம், இவள் போய் பால் கறந்தால் பால் சுரக்கும். மாடு பால் சுரந்ததும் மகிழ்ச்சியாக பாகீரதிக்கு அந்த பாலை கொண்டு வந்து மகானிடம் கொடுப்பார். மகான் அந்த பாலை சிறிது அருந்திவிட்டு மீண்டும் பாகீரதம் கொடுத்து, இதை நீ அருந்து, நீயும் எருமையும் வெகு இரவிலே சிசுவை ஈல்வீர்கள், மாடு கன்று போடும், உனக்கும் குழந்தை பிறக்கும் என ஆசீர்வதித்து விட்டு இந்த மகான் சென்றுவாராம். இப்படித்தான் அந்த கதை வருகின்றது. பாருங்கள், அரியவற்றுள்ளெல்லாம் அரிதே, அதாவது இப்படி தமக்கு வாழ்க்கைக்கு எது தேவை என்று அறிந்த பெரியவர்கள் வந்து ஆசி கொடுத்தால் நம்முடைய வாழ்க்கையினுடைய தேவைகள் தானாக பூர்த்தியாகும். பெரியவர் ஆசிகள் என்பது நம்மை பூர்ணத்துவமாக்கும். நமக்கு எது தேவை தேவையில்லை என்பதை சரியாக அறிந்தவர்கள் பெரியவர்கள் சரியான நேரத்திலே உரிய முறையிலே நியாயமாக கிடைக்க வழிகாட்டுவார்கள். அப்படிப்பட்ட பெரியவர்களை நாம் துணைக்கு அழைத்துக் கொள்வது என்பது சாலச் சிறந்ததாகும், ஒரு நாட்டு மன்னனுக்கும் சிறந்தது. ஏனென்றால் இக்கட்டான சூழலிலே என்ன முடிவெடுப்பது, எப்படி செய்வது என்று குழம்பு மன்னன் இருந்தால் அந்த குழப்பத்தை போக்கும் விதமாக மன்னனுக்கு மிக மிக சமநிலையில் சிந்தித்து சரியாக வழிகாட்ட பெரியவர்கள் தேவை, மகான்கள் தேவை. அப்படித்தான் நம் நாட்டில் இருந்து வந்தது. எத்தகைய மன்னனாக இருந்தாலும் சரி, ஒரு மகான் என்று வந்தால் அவரை பணிந்து பணிவிடை செய்து மகிழ்வித்து மன்னன் ஆலோசனை கேட்டு வந்தது நம் நாடு இருந்தது. அதிகார மமதையிலே எனக்குத்தான் எல்லாம் என்று இருக்கின்றவனை நாம் மதித்ததில்லை, மன்னனாக மதித்ததில்லை அறிகின்றோம். தர்மத்தின்படி வாழ்ந்த நம் நாட்டு மன்னர்கள் எல்லாம் மகான்களை போற்றி வந்தால் வருகின்றோம். அப்படித்தான் நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே பெரியவர்களை போற்றி பெரியவர்களை மதித்து அவர்கள் ஆலோசனைப்படி வாழ்ந்தால் நம்முடைய வாழ்க்கையிலும் நல்லது நடக்கும் என்று வள்ளுவர் சொல்கின்றார். அவ்வகையிலே சிறப்போடு வாழ்வோம். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.